ஒரு பணத்தின் மேல இருக்கிற ஆசை மக்களை எந்த அளவுக்கெல்லாம் ஏமாத்தும் அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்கமான உதாரணத்தை நாளுக்கு நாள் நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆன்.
ஆன்லைனில் சம்பாதிக்கலாம்னு யூடியூப்ல எக்கச்சக்கமான ஆட்ஸ் உங்களால் பார்க்க முடியும் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஆப் தாங்க இந்த மைத்ரி ஆப்ஸ். இது மேலே எக்கச்சக்கமான புகார் கொடுத்தாலும் அந்த ஆப்புக்கு சப்போர்ட்டாக இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எக்கச்சக்கமான பேர் கூடி நிற்கிறாங்க. நாளுக்கு நாள் நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் படிச்சாலும் மக்கள் திரும்பவும் போய் அதே இதில் தாங்க விழுகிறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு நியூஸ் சொல்றேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏசிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா பைக் இந்த மாதிரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆப்புங்க. பேசிக் அமௌண்ட் அறுநூறுவாங்க. அறுநூறுவா கட்டினா உங்களுக்கு ரெண்டு மூணு நாளே பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு கையில் கிடைச்சிரும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் எக்கச்சக்கமான அமௌண்ட்டை உள்ள இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. லட்சக்கணக்கில் மக்கள் அந்த ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு மூணு நாள் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அதுக்கப்புறம் ப்ராசஸிங்கே ஆகல, அமௌண்ட் எல்லாம் அப்படியே பிளாக் ஆயிடுச்சு. லட்சக்கணக்கில் பணம் போட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே இன்னுமே தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஆப் முற்றிலுமே க்ளோஸ் ஆயிருச்சு. நேரில் உங்ககிட்ட யாராவது வந்து பணம் கேட்டால் நீங்கள் வந்து அந்த பணம் கொடுக்கலாமா வேணாமான்னு எவ்வளோ டைம் யோசிக்கிறீங்க? அதே ஆன்லைனில் வந்து பணம் வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அமௌண்ட் இந்த அளவுக்கு கொடுக்குறீங்களே, இது கரெக்டாக தப்பா?